சிலருக்கு திருமணமாவதில் தாமதம் அல்லது எதிர்பாராத சிக்கல்கள் தொடர்ந்து வரலாம். அவர்கள் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் சில பரிகாரங்களை பின்பற்றவதன் மூலம் இதில் இருந்து வெளிவர இயலும். நம் வாழ்வில் நடைபெற இருக்கும் பல விஷயங்களில் தடைகள் பல ஏற்படும். அதில் மிகவும் முக்கியமான ஒன்று திருமண தடை தான். அனைவரின் மனதில் கனவு நிறைந்த ஒன்று திருமணம் தான். அப்படி இருக்க வேண்டும் இப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைகள் பல இருக்க கூடும். ஆனால் திருமண பொருத்தம் அல்லது திருமணத்திற்கு தயார் ஆகுதல் என்று வரும் போது பல தடைகள் சிக்கல்கள் ஏற்படும். நன்கு ஜாதக பொருத்தம் பார்த்து அதில் எந்தவித குழப்பமும் இல்லையென்றால் தான் திருமணத்தின் அடுத்த கட்டத்தையே ஆரம்பிப்பார்கள். ஆனால் அதில் தடைகள் ஏற்படலாம். தோஷங்கள் இருக்கும் அதனால் சிலருக்கு திருமணம் தள்ளிக் கொண்டு போகலாம். அதற்கு நாம் செய்த கர்ம வினைகள் அல்லது நம் முன்னோர் செய்த கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம். இதற்கு ஜோதிட ரீதியாக சில பரிகாரங்கள் இருக்கிறது. அதனை செய்தால் திருமண தடையும் நீங்கும். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையும் நன்றாக அமையும். விரைவில் திருமணம் நடக்க மாதாமாதம் உத்திர நட்சத்திரத்தன்று சிவனுக்கு தொடர்ந்து பதினொன்று மாதங்கள் பால் அபிஷேகம் செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். ஸ்த நட்சத்திரத்தன்று துர்க்கைக்கு சிகப்பு பட்டு துணி சாற்றி சிகப்பு தாமரையை பாதத்தில் வைத்து இருபத்தேழு எண்ணிக்கை கொண்ட எலுமிச்சை பழமாலை சாற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்து வர உடனே திருமணம் நடைபெறும்.